எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்துன்னா உங்களுக்கு ஃபோர் வீல் டிரைவ் டிராக்டருங்க, எல் சீரிஸுங்க. ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டில் ஃபோர் வீல் டிரைவ் வேணும்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் Tractor sales எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம டீல்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. வண்டியோட சீரிஸ் உங்களுக்கு எல் சீரிஸுங்க. எல் ஃபோர் ஃபைவ் ஜீரோ எயிட்டுங்க. நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி வண்டிங்க. வண்டியோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் ஹெச்பி. வண்டி வந்து ஃபோர் வீல் டிரைவ் மூவிங்க. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரு பதிமூணு சிக்ஸ் டயருங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்குமே பெயிண்ட் அடிச்சப்பு கிடையாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட் இருக்குங்க. வண்டியோட இன்சூரன்ஸ் கண்டிஷன் இருக்கும், இன்சூரன்ஸ் இல்லைங்க. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண அப்ரூவ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸு தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிராக்டரோட இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு கிரவுண்டர் நல்லாமே இருக்குங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கில் வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. மூவிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் வீல் டிரைவ் மூவிங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பகோணத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுக்கு மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாருங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து வாங்கிக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு Kubota L சீரிஸ் டிராக்டர் வேணுங்கிறவங்க இதோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் இந்த வீடியோட லாஸ்ட்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கனெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டியோட ஃபுல் கண்டிஷன் மற்றும் புக்கு கண்டிஷனை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் இதுபோல் ஒரு இன்னும் Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.